விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தற்போது உலகம் முழுவதுமாக அண்மை காலங்களில் பிரபலங்கள் முதல் சாதாரணமான நபர்கள் வரை தங்களை அழகாக வைத்திருக்க வேண்டும், தாங்கள் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக உடற்பயிற்சி மற்றும் டயட்டில் இருப்பது கொஞ்சம் அதிகமாக இருக்கின்றது. டயட் என்றால் ஒரு சிலர் நினைப்பது பதினாறு மணி நேரம் சாப்பிடாமல் இருந்தால் உடல் வந்து மெலியும் என்று சொல்லியெல்லாம் யோசிக்கின்றார்கள். ஆனால் அண்மை காலமாக வெளிவந்த தகவல்களின்படி பதினாறு மணி நேரமாக சாப்பிடாமல் இருக்கின்ற அந்த செயலை இன்டர்மீடியட் டயட் என்று சொல்லுவார்கள். இந்த இன்டர்மீடியட் டயட்டை வந்து ஒவ்வொருவரும் பின்பற்றும் பொழுது இதயம் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று சொல்லி எல்லாம் பல தகவல்களை மருத்துவர்கள் வழங்கி எச்சரித்திருந்தார்கள். தற்போது ரஷ்யாவில் வீகன் டயட் எனப்படுகின்ற ஒரு முறையை வந்து அனைவரும் பின்பற்றி வருகின்றார்கள். வீகன் டயட் முறையை பின்பற்றினால் தாங்கள் அழகாக இருக்கலாம், எப்போதுமே இளமையாக தெரியலாம் என்ற நோக்கத்தை அடிப்படையாக கொண்டு இவர்கள் இந்த வீகன் டயட் முறையை வந்து பின்பற்றி வருகின்றார்கள். இந்த வீகன் டயட் எனப்படுவது இறைச்சி உணவுகள் மட்டுமல்லாமல் கால்நடைகள் மூலமாக கிடைக்கக்கூடிய பாலாக இருக்கலாம், தயிர், முட்டை போன்ற எந்த விதமான உணவுப் பொருட்களையும் உட்கொள்ளாது முழுக்க முழுக்கவே காய்கறிகள், பழங்கள் மட்டுமே மையப்படுத்திய உணவு முறையாக இந்த வீகன் டயட் வந்து அமைகின்றது. இந்த வீகன் டயட் முறையை பின்பற்றினால் உடலுக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் கிடைக்காமல் போகலாம் என்ற கருத்துக்களை பலர் முன்வைத்த பொழுதும் அதனை யாரும் பின்பற்றுவதாக இல்லை. அண்மையில் ரஷ்யாவைச் சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதான மேக்சிம் லியூட்டி எனப்படும் ஒருவர் இந்த வீகன் டயட் முறையை தீவிரமாக பின்பற்றி வருகின்றார். இவர் என்ன செய்திருக்கிறார், தன்னுடைய ஒரு வயதும் ஆகாத ஒன்றரை கிலோ உடைய தன்னுடைய குழந்தைக்கு இந்த வீகன் டயட் முறையை என் குழந்தையும் பின்பற்ற வேண்டும் என நினைத்து சூரிய ஒளியிலிருந்து ஊட்டச்சத்தை என் குழந்தை பெறட்டும் என அவர் எண்ணியிருக்கின்றார். ஒன்றரை கிலோ எடையுடைய தன்னுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் கூட கொடுக்க கூடாது என்று சொல்லி குழந்தையின் தாயையும் தாய்ப்பால் கொடுப்பதை தடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் என்னுடைய குழந்தை சூரிய ஒளியிலிருந்துதான் அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் பெற்றுக் கொள்கின்றது என மற்றவர்களுக்கும் அதன் நன்மைகள் தொடர்பாக எடுத்துரைத்திருக்கின்றார். சிறிது நாட்களின் பின் உணவு, தண்ணீர், தாய்ப்பால் குழந்தைக்கு கொடுக்கப்படாததால் குழந்தை மெலிந்து நிமோனியா எனப்படும் நோயால் பாதிக்கப்பட்டு குழந்தை உயிரிழந்திருக்கின்றது. இந்த நிலையில் குழந்தையை பட்டினி போட்டு கொலை செய்ததற்காக குழந்தையின் தந்தைக்கு எட்டு ஆண்டுகள் சிறை தண்டனையை வழங்கியிருக்கின்றார்கள்.